அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெறும் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு பல்வேறு அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. தமிழகத்தில் சிறு தொழில் வளர்ச்சிக்காக எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கும் நாடார் மகாஜன் சங்கம், நாடார் உறவின் முறை உள்ளிட்ட சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்நிகழ்ச்சியில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களும் அமைச்சர்களுமான திரு ஓ பன்னீர்செல்வம், திரு திண்டுக்கல் சீனிவாசன், திரு செல்லூர் கே ராஜு, திரு RB Udhayakumar மற்றும் அமைச்சர்கள் திரு கா பாண்டியராஜன், திருமதி ராஜலட்சுமி, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் வீரன் அழகு முத்துக்கோனுக்கு மணிமண்டபம் அமைத்துக் கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அனைத்து யாதவர்கள் சங்கத்தினர் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களும் அமைச்சர்களும் யாதவர்கள் சங்க நிர்வாகிகளை வரவேற்று சால்வை அணிவித்தனர். கேபிள் தொழிலை அரசு கேபிளாக மாற்றியது, இல்லந்தோறும் இணையம் திட்டம் அறிவித்தது உள்ளிட்ட திட்டங்களுக்கு நன்றி கூறும் விதமாக தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர்கள் சங்கத்தினர் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அச்சங்கத்தின் நிர்வாகிகளை கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களும் அமைச்சர்களும் யாதவர்கள் சங்க நிர்வாகிகளை வரவேற்று சால்வை அணிவித்தனர். இதேபோல் கிறிஸ்தவ பெருமக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் முதலமைச்சருக்கும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கும் கரூர் மாவட்டம் பவித்ரம் கிராமத்தைச் சேர்ந்த ஷால் விஷன் ஆர்மி பேராலய பங்குத்தந்தை கருணாகரன் மற்றும் கிறிஸ்தவ பெருமக்களும் பாரத முன்னேற்றக் கழகம் மற்றும் அகில இந்திய கிறிஸ்தவர்கள் விடுதலை முன்னணியினர் ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் மேற்கொண்டனர்.